Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th ஹிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆங்கிலேயர் ஆட்சியின் விளைவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. அந்த லெசனுக்குரிய டெஸ்ட் ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் சேனலில் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் ஷெட்யூல் வீடியோவும் ஆல்ரெடி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கோம். ஈஸியாக வந்து ஜாயின் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, மகள்வாரி முறை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? மகள்வாரி முறை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? 1830, 31, 32, 33. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 1833. மகள் அப்படின்ற எழுத்துக்கு எத்தனை எழுத்துன்னு பாருங்கள், 3 எழுத்துக்கள் தான் இருக்கும். ஸோ 3 அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ மகள்வாரி முறை அப்படின்றது நில உடைமை முறையில் ஒரு வகை. ஓகேங்களா? ரைத்வாரி முறை, மகள்வாரி முறை, ஜமீன்தாரி அல்லது ஜாகிர்தாரி முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த மூன்றுமே வந்து நில உடைமை முறைகளில் வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். ரைத்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ரைத்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? Cornwallis, Wellesley, Thomas Munro, Robert Clive. Answer என்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சர் தாமஸ் மன்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவர் தான் வந்து ரைத்வாரி முறையை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். ரைத்வாரி முறை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து அறிமுகம் செய்யப்பட்ட மாநிலம் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு. ஸோ வந்து மற்ற ரெண்டு முறையை விட இந்த ரைத்வாரி முறை அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா அறிமுகப்படுத்தப்பட்டது நம்ம நாடு அப்படின்றதுனால ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். கூற்று: துணைப்படை திட்டத்தின் கூறுகளில் ஒன்றாக பிரிட்டிஷ் படைகளின் பராமரிப்பு செலவுகளை ஏற்க வேண்டும் என்பதாகும். துணைப்படை திட்டத்தின் கூறுகளில் ஒன்று என்ன அப்படின்னா பிரிட்டிஷ் படைகளுடைய பராமரிப்பு செலவுகளை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்றதான் துணைப்படை திட்டத்தோட ஒரு கூற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சரியா தவறான்னு பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்சர் வந்து கூற்று சரி. ஓகேங்களா? ஏன்னா துணைப்படை திட்டம் அப்படின்றது நம்ம நாட்டில் வந்து என்ன பண்ணாங்க, அறிமுகப்படுத்தினாங்க. இந்த கூற்றானது சரிதான். ஓகேங்களா? துணைப்படை திட்டம் அப்படின்றது நம்மளோட இதில் அறிமுகப்படுத்தினவர் யார் அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு. இது எல்லாருக்கும் தெரியும். ஓகேங்களா? ஸோ வந்து அந்த துணைப்படை திட்டத்தில் நம்ம வந்து பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கணும் அப்படின்றது கூற்று சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வாரிசு உரிமை கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் யார்? வாரிசு உரிமை கொள்கையை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. Options Cornwallis, Dalhousie, Thomas Munro மற்றும் ராபர்ட் கிளைவ். ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா டல்ஹௌசி பிரபு. ஓகேங்களா? ஆன்சர் என்ன? டல்ஹௌசி பிரபு. ஓகேங்களா? எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா வாரிசு உரிமை இழப்பு கொள்கை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவங்களுடைய வாரிசாக இருந்தால் மட்டும்தான் அடுத்து, இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு அரசர் இருக்கார் அப்படின்னா அவருடைய மகன் தான் அடுத்து என்ன பண்ணணும், ஆட்சிக்கு வரணும். இதுதான் வந்து வாரிச உரிமையில வந்து வழங்கப்படுறது. வாரிசு உரிமை இழப்பு அப்படின்னா என்னன்னா தத்தெடுக்கப்பட்ட மகன்களோ. ஓகேங்களா? ஏன்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு அரசன் அரசிக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வாரிசு இல்லாமல் இருந்திருக்கும். அவங்க வந்து தத்தெடுத்துட்டு வளர்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தத்தெடுப்புகள் இருந்தால் அந்த இது வந்து என்னாகும் அப்படின்னா அந்த அரசனும் அரசியும் காலவாதி ஆகும்போது, அதாவது காலமாகும்போது வந்து அவங்களுடைய பிரதேசங்களை வந்து ஆங்கில அரசு அவங்க கூட இணைஞ்சுக்கும். இதுதான் வந்து வாரிசுரிமை இழப்பு கொள்கை அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ வந்து இதை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா டல்ஹௌசி. அப்படி இணைச்சிக்கும் போது அவங்களுக்கு டல்லாக இருக்கும்ல, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். சார் தாமஸ் மன்றோன்றது யாருக்கு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். எதுக்கு வந்திருந்தாங்க? ரைத்வாரி முறைக்கு வந்திருந்தாங்க. ரைத்வாரி அறிமுகப்படுத்தப்பட்டது நம்ம தமிழ்நாட்டில். நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
வாரிசுரிமை இழப்பு கொள்கையின் மூலம் முதலில் வீழ்ந்த அரசு எது? வாரிசுரிமை உரிமை இழப்பு கொள்கையை அறிமுகப்படுத்தினவர் யாருன்னு இப்போ தான் பார்த்தோம். யாருன்னா டல்ஹௌசி பிரபு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீழ்ந்த அரசு எது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வாரிசு இழப்பு கொள்கை மூலமாக அவங்க எந்த அரசை வந்து எடுத்துக்கிட்டாங்க, ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட இணைச்சிக்கிட்டாங்க அப்படின்றத இதோடைய பொருள். ஜான்சி, நாக்பூர், சென்னை, சதாரா. ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா சதாரா. ஓகேங்களா? சதாரா அப்படின்ற பிளேஸை தான் வாரிசுரிமை கொள்கையில் முதன் முதல்ல அவங்க கைப்பற்றி அவங்களோட அந்த பிரதேசத்தை இணைச்சிக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்திற்கு கட்டுப்பட்டு முதல் வைஸ்ராய் மற்றும் இந்திய கவர்னர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டவர் யார்? சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வைஸ்ராயாக யார் வந்தால் அது அவங்க தான் வந்து இந்திய கவர்னர் ஜெனரலாக இருந்திருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வைஸ்ராயாக யார் வந்தாங்க அப்படின்றது தான் நம்மளுக்கான கேள்வி. அவங்க வந்து பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. ஏன்னா நம்ம நாட்டில் அவங்க வைஸ்ராயாக இருந்தாலும் வந்து கவர்னர் ஜெனரலாக இருந்தாலும் அவங்க நாட்டுக்கு கட்டுப்பட்டவங்க தானே. ஏன்னா அவங்க நாட்டில் தான் நம்மளை வந்து ஆள்றாங்க. அதை தான் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் கொஷின்ஸ் ஆப்ஷன்ஸ் பார்க்கலாம். Cornwallis, Dalhousie, Canning, Robert Clive. Answer என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா கானிங் பிரபு. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கானிங் பிரபு. மிச்சம் ரெண்டு பேர் எதுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டல்ஹௌசி எதுக்கு பார்த்தோம், வாரிசு இழப்பு கொள்கைக்கு பார்த்தோம். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து கானிங் பிரபு அப்படின்றவர் ஃபர்ஸ்ட் வைஸ்ராயாக வராரு. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். தென்னிந்திய மொழிகளில் சமஸ்கிருதத்தோடு தொடர்பில்லாத சுதந்திரமான தனிமொழி குடும்பத்தை சேர்ந்தவை என்னும் கருத்தாக்கம் முதன் முதலில் எந்த கல்லூரியில் உருவாக்கப்பட்டது? தென்னிந்திய மொழிகள் சமஸ்கிருதத்தோடு தொடர்பு இல்லாதது. தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு எந்தெந்த மொழிகளை சொல்வோம்னா நம்மளுடைய இந்தியா வந்து ரெண்டாக பிரித்து இந்த சைடு இருக்காது. ஓகேங்களா? எடுத்துக்காட்டுக்கு நம்மளுடைய தமிழ்லேருந்து கன்னடம் இது எல்லாமே. ஓகேங்களா? தமிழோட அந்த கிளை மொழிகள்னு சொல்வோம்ல அது எல்லாமே இதில் வரும். ஓகேங்களா? தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாமே வரும். ஸோ இந்த மொழிகள் எல்லாமே சமஸ்கிருதத்துலேருந்து தொடர்பு இல்லாத மொழிகள் மற்றும் சுதந்திரமான ஒரு மொழிகள். இவங்க எல்லாம் சேர்ந்து தான் ஒரு மொழி குடும்பம். மொழி குடும்பம்னா இந்த இடத்துல எந்த மொழி குடும்பத்தை குறிக்கிறாங்கன்னா திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்ததுன்னு குறிக்கிறாங்க. ஸோ அப்படி சொன்ன கல்லூரி எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கிழக்கிந்திய கல்லூரி, தூய ஜார்ஜ் கோட்டை, கிழக்கிந்திய பள்ளி, சமஸ்கிருத கல்லூரி. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் தூய ஜார்ஜ் கோட்டை கல்லூரி. ஓகேங்களா? ஜார்ஜ் கோட்டை கல்லூரி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதை சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஆண்டு வங்காள வாராந்திர இதழ் சமாச்சார் தர்பன் துவங்கப்பட்டது? எந்த ஆண்டு வந்து வங்காள வார இதழில் வந்து சமாச்சார தர்பன் அப்படின்றது துவங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 1812, 1814, 1816, 1818. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் வந்து 1818ஆம் ஆண்டு. 1818ஆம் ஆண்டு தான் வங்காள வாராந்திர இதழில் சமாச்சார தர்பன் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 1812 வந்து என்ன இது பண்ணியிருப்பாங்க அப்படின்னா திருக்குறள் வந்து அச்சிடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ பதிப்பிச்சு வெளியிட்டிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்துருப்போம்ல, தஞ்சை ஞான பிரகாசர் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இது வந்து தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். வாரன் ஹேஸ்டிங்ஸ் கவர்னர் ஜெனரலாக எந்த ஆண்டு பதவியேற்றார்? வாரன் ஹேஸ்டிங்ஸ் அப்படின்றவர் கவர்னர் ஜெனரலாக பதவியேற்றது வந்து எந்த ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. 1763, 73, 83, 93ன்னு சொல்லிட்டு நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 3 ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் 1773ஆம் ஆண்டு தான் வாரன் ஹேஸ்டிங்ஸ் அவர்கள் வந்து கவர்னர் ஜெனரலாக பதவி ஏற்றிருக்கிறார். ஓகேங்களா? வாரண்டியாக வந்து என்ன பண்ணுறாங்க, நான் வாரத்துக்கு 7 நாளுமே வேலை பார்க்குறேன்னு வராரு. ஸோ 73 அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
டல்ஹௌசி மெக்காலேயோட கொள்கையை மாற்றி தாய்மொழியில் கல்வி நிலையங்கள் உருவாவதை ஆதரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே அங்கேருந்து வந்தவங்க தான். ஸோ மெக்காலேயோட கொள்கையை மாற்றி தாய்மொழியில் கல்வி நிலையங்கள் உருவாக்க வந்ததை ஆதரிச்சவர் டல்ஹௌசின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கூற்று சரியாக தவறுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா இந்த கூற்றானது சரிதான். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு? ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது 10வது கேள்வி. அடுத்தது 11வது கேள்வி. தக்கர்கள் எந்த நூற்றாண்டுகளில் தில்லிக்கும் ஆக்ராவுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கொள்ளையடித்து கொண்டிருந்த கூட்டத்தினர்? தக்கர்கள் எந்த நூற்றாண்டுகளில் டெல்லிக்கும் ஆக்ராவுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கொள்ளையடித்து கொண்டிருந்த கூட்டத்தினர்? 13ஆம் நூற்றாண்டு, 14ஆம் நூற்றாண்டு, 15ஆம் நூற்றாண்டு, 16ஆம் நூற்றாண்டு. ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் வந்து 14ஆம் நூற்றாண்டு. 14ஆம் நூற்றாண்டில் தான் இவங்க வந்து மெயினாக எங்கே எங்கன்னு பார்த்துக்கோங்க, டெல்லிக்கும் ஆக்ராவுக்கும் இடையில கொள்ளையடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். 1857 பெருக்கிளர்ச்சிக்கு முன்பு வரை எவ்வளவு தூரம் மட்டுமே இருப்பு பாதை அமைக்கப்பட்டிருந்தது? 1857 பெருங்கிளர்ச்சிக்கு முன்பு வரை எவ்வளவு தூரம் மட்டும் இருப்பு பாதை அமைக்கப்பட்டிருந்தது? 200 mile, 300 mile, 400 mile, 500 mile. Answer என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் 300 மைல் வரைக்கும் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இது ரயில்வே வந்து அமைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பெருங்கிளர்ச்சி காரணமாக நிறைய இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் அங்கேருந்து இங்கே வரனால நிறைய அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். தந்தி போக்குவரத்து இந்தியாவில் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? தந்தி போக்குவரத்து இந்தியாவில் எப்போது தொடங்கப்பட்டது? 51, 52, 53, 54. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் 54ஆம் ஆண்டு தான் வந்து தந்தி போக்குவரத்தானது இங்கு துவங்கப்பட்டிருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். காடுகளின் வளங்களை மேலாண்மை புரிவதற்கும் கட்டுப்பாடுகள் கொண்டு வருவதற்கும் எந்த ஆண்டு இந்திய வனச்சட்டம் பிறப்பிக்கப்பட்டது? காடுகளின் வளங்களை மேலாண்மை புரிவதற்கும் கட்டுப்பாடுகள் கொண்டு வருவதற்கும் எந்த ஆண்டு இந்திய வனச்சட்டம் அப்படின்றது பிறப்பிக்கப்பட்டதுன்னு கேட்டாங்க. 1855, 65, 75, 85. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 1865ஆம் ஆண்டு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். 15வது கேள்வி. பிரிட்டிஷ் இந்தியாவின் வரவு செலவு கணக்கில் இராணுவ மற்றும் குடிமை நிர்வாக செலவுகள் எத்தனை சதவீதமாகவும் எஞ்சியது வந்து எத்தனை சதவீதமாக மட்டுமே மற்ற துறைகளுக்கு பகிர்ந்து கொள்ள வேண்டிய நிலை இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் 20 80, 80 20, 50 50, 60 40. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னா 80%, மற்றவை வந்து 20%. ஓகேங்களா? ஸோ குடிமை நிர்வாக செலவுகளுக்கு பார்த்தோம் அப்படின்னா 80%, எஞ்சியவை வந்து பார்த்தோம் அப்படின்னா 20% இருந்திருக்கு. ஓகே, மொத்தம் வந்து இப்போ எத்தனை கேள்விகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னா 15 கொஷின்ஸ். 15 கொஷின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்றத வித் உங்களோட பேரோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அதை வச்சு நம்மளோட டெலகிராம் சேனலில் உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து தேர்வு அட்டன் பண்ணுங்கள். நம்மளோட டெலகிராம் சேனலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் மற்றும் ஹிஸ்ட்ரிக்கான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. மேக்ஸ் வீடியோ கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு. விருப்பம் இல்லாமல் ஜாயின் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் பிப்ரவரியில் ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கும் வந்து என்ன பண்ணுங்கள், ஏன்னா இது வரைக்கும் நான் படிச்சிருக்கேன், டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணி பார்த்தா டெஸ்ட் பேட்ச் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அட்டன் பண்ணுறீங்களோ அப்போ தான் நீங்கள் வந்து எந்த லெசன் தெளிவாக படிச்சிருக்கீங்க, எந்த லெசன் தெளிவாக படிக்கலாம்னு தெரியும். ஓகேங்களா? படிச்சிட்டே இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் டெஸ்ட்லாம் அப்பப்போ அட்டன் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அப்போ தான் புரியும். ஸோ நெக்ஸ்ட் டெஸ்ட் பேட்சில் ஸ்டார்டிங்கில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து சொல்லும் போது உங்களால் ஈஸியாக ஜாயின் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.